ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். This is Kalairaj. TNPSC மற்றும் தமிழ்நாடு போட்டித் தேர்வுகளுக்கு தேவையான திறனறிவு மற்றும் புத்திகூர்மை தேர்வுகள். ஸோ இந்த திறனறிவில் ஆல்ரெடி நம்ம போன வீடியோக்களில் வந்து பார்த்திங்கன்னா காலமும் வேலையும் வந்து பார்த்துருப்போம். காலம் வேலையும்ல இருக்கிற அடிப்படையான விதிகள் என்ன, அதை சார்ந்த சூத்திரங்கள் என்ன, ஃபார்முலாஸ் என்னென்ன இருக்குது, அந்த ஃபார்முலாஸ் வந்து கேள்விகள் எப்படி கேட்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்புறம் சில shortcut டும் பார்த்தோம் இல்லைங்களா. ஸோ இந்த வகுப்புலையும் இன்னும் நிறையா வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து கேட்கப்படக்கூடிய கேள்விகள் என்னென்ன, எக்ஸாமில் ஆல்ரெடி கேட்டிருக்கக்கூடிய கேள்விகள் என்னென்ன, ஸோ அதை சார்ந்த கணக்குகளும் அதை சார்ந்த shortcuts உம் வந்து நம்ம தொடர்ச்சியாக வந்து இந்த காலம் வேலையும்ல நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஸோ போன வீடியோக்களில் பார்த்த மெத்தட் ஆஃப் சம் தான் இதுவும். ஸோ போன வீடியோவில் நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த சம் உங்களால் எளிமையாக வந்து போட்டுற முடியும். சரிங்களா? ரொம்ப சிம்பிள் தான். ஸோ நீங்களே ட்ரை பண்ணி பார்க்கலாம். போன வீடியோவில் பார்த்த சம்லாம் புரிஞ்சுது அப்படின்னா சரியா. புதுசாக பார்க்குறீங்கன்னா நீங்கள் கவனிச்சுக்கோங்க. ரைட். ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க, கேள்வி என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் படிச்சிடுறேன். ஏ மட்டும் ஒரு வேலையை 14 நாட்களில் முடிக்கிறார். பி மட்டும் ஒரு வேலையை 21 நாட்களில் முடிக்கிறார். இருவரும் சேர்ந்து ஒரு வேலையை துவங்குகின்றனர். ஆனால் வேலை முடிப்பதற்கு 3 நாட்கள் முன்பு ஏ சென்று விடுகிறார். எனில் அந்த வேலையை முடிக்க ஆகும் மொத்த நாட்களின் எண்ணிக்கை என்ன? ரைட். ஏன்னு ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து 14 நாள் ஒரு வேலையை பார்க்குறாரு. பின்னு ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து 21 நாள் ஒரு வேலையை பார்க்குறாரு. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வேலையை வந்து துவங்குறாங்க, சரியா, ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் 3 நாட்களுக்கு முன்னாடி என்ன ஆயிடுச்சாமா, ஏ மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விட்டுட்டு போயிட்டார். அப்போ இந்த மாதிரி விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னா என்ன பண்ணணும்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ அந்த வேலையை முடிக்க ஆகும் மொத்த நாட்களின் எண்ணிக்கை என்ன? அப்போ மீதி இருக்கக்கூடிய வேலையை வந்து ஆகக்கூடிய மீதி இருக்கக்கூடிய வேலையை முடிக்கிறதுக்கு ஆகக்கூடிய நாட்களுடைய எண்ணிக்கை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? ரைட். ஸோ இதை எப்படி போகிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? முதல்ல கேள்வி என்ன கொடுத்துருக்கானோ அதை வந்து நான் எடுத்து எழுதிக்கிறேன். சரிங்களா? ரைட். ஸோ ஏன்னு ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 14 நாள் ஒரு வேலையை பார்க்குறாரு. அடுத்து பின்னு ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து 21 நாட்களில் ஒரு வேலையை பார்க்குறாரு. ஸோ ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணணும், இந்த 14க்கும் 21க்கும் நம்ம மீசிமா கண்டுபிடிப்போம் இல்லைங்களா. ஸோ 7ஆல் பண்ணலாமா? ஸோ 7 2 14, 7 3 21. அப்போ 3 2 6, 6 7 நமக்கு 42. ஸோ நமக்கான மீசிமா என்ன கிடச்சிருக்கு, 42. ஸோ அந்த 42 அப்படியே எடுத்துகிட்டு வந்து நம்ம இங்கே எழுதிப்போம் இல்லைங்களா. ரைட். அடுத்து ஒரு நாள் வேலையை கண்டுபிடிப்போம். ஸோ இந்த 14 கூட எந்த எண்ணால் பெருக்குன்னா எனக்கு 42 வருதுன்னு பார்க்கணும். ஸோ 14 3 42 வரும். அதே போல் 21 2 2 தானே? ஆமாம், நமக்கு 42 வரும். ஸோ அப்படியே போட்டுக்கலாம். நம்ம கேள்வி என்ன சொல்லியிருக்கான்? ஏன்னு ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேலையை 3 நாள்லேயே விட்டுட்டு போயிட்டார் அப்படின்னு சொல்கிறான். ஸோ ஏ வந்து அந்த வேலையை எத்தனை நாள் விட்டு போனார்? 3 நாள் இல்லைங்களா? ஸோ ஏவுடைய அந்த 3 நாள் விட்டுட்டு போனது. அப்புறம் ஏவுடைய ஒரு நாள் வேலை. ஸோ ஏவுடைய ஒரு நாள் வேலை எவ்வளோங்க? நமக்கு 3 இல்லைங்களா? ஸோ நம்ம 3ஆல் பெருக்கிறோம். அப்படி பெருக்கினா உங்களுக்கு எவ்வளோ கிடைக்குது? 9ன்னு கிடைக்கும். ஸோ இந்த 9 என்ன பண்ணணும்? நம்ம இது கூட கழிக்கணும் அப்படின்னு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருப்போம் இல்லைங்களா? The total number of days to complete the work is right. திரும்ப கேள்வி உணர் முறை பார்க்கலாம். 3 நாட்கள் முன்பு ஏ சென்று விடுகிறார் எனில் அந்த வேலையை முடிக்க ஆகும் மொத்த நாட்களின் எண்ணிக்கை என்ன? ரைட். ஸோ அந்த ஒர்க்கை முடிக்கிறதுக்கு நம்ம கேள்வியில் ஏ மட்டும் பி மட்டும் அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணணும்? டேட்டா வந்து கழிக்கணும். ஆனால் நமக்கு என்ன கேட்குறாங்க? அந்த வேலை பார்க்கக்கூடிய வேலையை முடிக்கிறதுக்கு ஆகக்கூடிய மொத்த நாட்களின் எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? ரைட். ஸோ இந்த மாதிரி கேட்கும்போது நம்ம என்ன பண்ணணும்னா இது ரெண்டையும் நம்ம கூட்டிக்கணும். ஏன் கூட்டுறோம்? ஏன்னா நமக்கு மொத்த நாட்களோட எண்ணிக்கை கேட்குறோம். அப்போ மொத்த நாட்கள் எண்ணிக்கை எனக்கு வேணும்னா ஏவும் எத்தனை நாள் அந்த வேலையை பண்ணியிருப்பார் அவர் இருக்கும்போது அப்படின்னு எனக்கு தெரியணும்ல. அப்போ ஏ எத்தனை நாள் வேலை இருக்கும்போது பண்ணியிருப்பார்? 9 இல்லைங்களா? ஸோ அந்த 9 நான் கூட்டிக்கிறேன். குடும்பம் எனக்கு என்ன வருதுங்க? 51 அப்படின்னு வருது. சரிங்களா? ஸோ நமக்கு மொத்த வேலையும் தெரியணுன்றதுனால நம்ம என்ன பண்ணணும்? இங்கே இருக்கக்கூடிய ஒரு நாள் வேலையும் நம்ம கூட்டிக்கணும். ஸோ கூட்டினா எவ்வளோ வருது உங்களுக்கு? 5ன்னு வரும். ஸோ அந்த 5 அப்படியே எடுத்துகிட்டு வந்து இந்த 51 கூட வகுங்க. வகுத்தீங்கன்னா உங்களுக்கு 10 1/5ன்னு வந்துடும். ஸோ இந்த 10 1/5 தான் நமக்கு ஆன்சர். இதுக்கு முன்னாடி பார்த்த கணக்குகளில் நம்ம என்ன பண்ணியிருப்போம்னா அங்கே வந்து நமக்கு மட்டும் கொடுத்துருப்பாங்க. சரியா? ஏ மட்டும் அந்த வேலையை எத்தனை நாள் பண்ணியிருப்பார், இல்லை பி மட்டும் அந்த வேலையை எத்தனை நாள் பண்ணியிருப்பார் அப்படின்னு கேட்கும்போது நம்ம என்ன பண்ணியிருப்போம்? அந்த மட்டும் கொடுக்கும்போது இங்கே வந்து நம்ம கழிச்சிருப்போம். நல்லா ஞாபகம் இருக்குங்களா? நமக்கு விட்டுட்டு போயிட்டாங்கன்னா கழிக்கணும், புதுசாக சேர்ந்தாங்கன்னா கூட்டணும்னு சொல்லியிருப்பேன். அதில் எங்கே பொருந்தோம்? நமக்கு மட்டுமுக்கு தான். சப்போஸ் இந்த மாதிரி நமக்கு மொத்தமாக எத்தனை நாட்கள் அந்த வேலை முடிக்கிறதுக்கு ஆகும் அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணணும்? கூட்டி தான் போடணும். ஏன்னா நமக்கு ஏவோடைய வேலையும் நமக்கு தேவை. ஏன்னா ஏ எத்தனை நாள் வேலை பார்த்துருப்பாரு? 3 நாள் இல்லைங்களா? அவரோட ஒரு நாள் வேலை எவ்வளோ? அப்போ ஏவுடைய ஒரு நாள் வேலை மொத்தமாக அந்த 3 நாட்கள் சேர்த்து எத்தனை வேலை பார்த்துருப்பாரு? 9 வேலை பார்த்துருப்பாரு. ஸோ அந்த 9ஐயும் நான் கூட்டிக்கணும். அப்போ எனக்கு மொத்தம் எவ்வளோ நாட்கள் ஆயிருக்கும்னு தெரியும். அதனால் நான் கூட்டிக்கிறேன். அதே போல் இங்கேயும் நம்ம அந்த ஒரு நாள் வேலையும் நம்ம கூட்டிக்கணும். சரிங்களா? ஏன் கூட்டுறோம் அப்படின்றது புரிஞ்சுதா? யாருக்கும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்த சம் போயிடலாமா? அடுத்த கேள்வி. ஸோ முதல்ல கேள்வியில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் படிச்சிடுறேன். ஏ மட்டும் ஒரு வேலையை 16 நாட்களில் முடிக்கிறார், மட்டும் 12 நாட்களில் முடிக்கிறார். சரியா? ஏ மட்டும் ஒரு வேலையை 16 நாட்களில் முடிக்கிறார். அதுக்கப்புறம் வந்து பின்னு வரும். சரிங்களா? அது மிஸ் அவுட் ஆகிருக்கு, அதை எழுதிக்கோங்க. ஏ மட்டும் ஒரு வேலையை 16 நாட்களிலும் பி மட்டும் 12 நாட்களிலும் முடிக்கின்றனர். சரியா? ரைட். இருவரும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வேலையை செய்கின்றனர். ஏ முதலில் வேலையை துவங்குகிறார் எனில் மொத்த வேலையை முடிக்க ஆகும் நாட்களின் எண்ணிக்கை என்ன? ஸோ ஏன்னு ஒருத்தர் இருக்கார், அவர் 16 நாள் ஒரு வேலையை பார்க்குறாரு. பின்னு ஒருத்தர் இருக்கார், அவர் 12 நாட்கள் அந்த வேலையை பார்க்குறாரு. அப்போது ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வேலையை பண்ணியிருந்தாங்க அப்படின்னா எத்தனை நாள் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம ஈஸியாக போட்டு போயிடுவோம். பட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த வேலையை பார்க்குறாங்க. சரியா? ஏ ஒரு நாள் பார்த்தா பி ஒரு நாள், அப்புறம் திரும்ப ஏ பி ஏ பி அப்படின்னு சொல்லி போயிட்டே இருக்குது. அப்படி மொத்தம் எத்தனை நாட்களை வந்து எடுத்திருப்பாங்க. ஸோ இது வந்து ரொம்ப பெரிய கணக்குங்க. சரியா? ஸோ ஒரு நீங்கள் என்ன பண்ணணும்னா நம்ம ஏபி வந்து ஒரு ஜோடியாக வச்சுக்கிட்டு அதை வச்சு நம்ம ப்ராசஸ் பண்ணி ப்ராசஸ் பண்ணி ப்ராசஸ் பண்ணி போட்டுட்டு போயிட்டே இருப்போம். ரொம்ப பெரிய கணக்கு இது ஆக்சுவலாக. சரிங்களா? ஸோ நான் அப்படியே சொல்கிறேன், புக்கில் இருக்க மாதிரி தான் நம்ம சொல்ல போகிறோம். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட் நம்ம பண்ண வேண்டியது கொடுத்துருக்கிறது வந்து எடுத்து எழுதிக்கலாம். ஓகேங்களா? ஸோ முதல்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஏன்னு ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து 16 நாள் ஒரு வேலையை பண்ணுறாரு. அடுத்து பின்னு ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து 12 நாள் ஒரு வேலையை பண்ணுறாரு. ஸோ முதல்ல இந்த 16க்கும் இந்த 12க்கும் மீசியமாக கண்டுபிடிக்கலாம். ஸோ 16க்கும் 12க்கும் மீசியமாக கண்டுபிடிக்கிறேன். ஸோ எதால் பண்ணலாம்? 8ஆல் பண்ணலாமா? 8 1 8ஆல் பண்ண முடியாது, இருங்க. 2ஆல் பண்ணலாமா? 2 8 16, 2 6 12. இப்போ 2ஆல் பண்ணலாம். 2 4 8, 2 3 6. ஸோ இதெல்லாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கிடைக்குன்னா 48ன்னு வரும். ஓகேங்களா? ஸோ இந்த 48ஐ அப்படியே போட்டுக்கிறேன். அடுத்து எந்த எண்ணால் பெருக்குனா 48 வருது அப்படின்னு பார்க்குறேன். சரிங்களா? 16 கூட. ஸோ 16 3 48 வருமா? அடுத்து 12 4 48 வரும். ஸோ இது ரெண்டையும் நான் கூட்டிக்கிறேன், கூட்டிங்க நான் எழுதிக்கிறேன். ஓகேங்களா? ரைட். ஸோ இதுவரையும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இதை நம்ம எப்படி எழுதணும் அப்படின்னா 7/48ன்னு எழுதணும். ஸோ இந்த 7/48ன்றது ஏவும் பியும் சேர்ந்து ஒரு வேலை பார்த்துருக்கக்கூடிய அந்த ஒர்க்கு. சரியா? அந்த நாட்கள். ஸோ அதை நம்ம பொதுவாக 7/48ன்னு எடுத்து எழுதியாச்சு. இதுவரையும் நம்ம எல்லாருக்குமே தெரியும், இதுவரையும் நம்ம எல்லாருமே போட்டுரும் இல்லைங்களா? அடுத்து நம்ம கண்டுபிடிக்க போகிறதா முக்கியமான விஷயம். ஏன் அப்படின்னா நம்ம கேள்வியில் பொதுவாக ஏ எத்தனை நாள் பண்ணியிருக்காரு, பி எத்தனை நாள் பண்ணியிருக்காருன்னு கொடுத்துட்டு இருவரும் சேர்ந்துன்னு கேட்டோம்னா எப்படி போகிறது நமக்கு தெரியும். இல்லை ஏ மட்டும் பி மட்டும்னு கேட்டாங்கன்னா எப்படி போகிறது நமக்கு தெரியும். இல்லை ஏ விட்டுட்டு போயிட்டாங்க எத்தனை நாளில், பி விட்டுட்டு போயிட்டாங்க எத்தனை நாள்னு கேட்டால் எப்படி போகிறதுன்னு தெரியும். இல்லை புதுசாக எத்தனை பேர் சேர்ந்துருக்காங்கன்னு கேட்டாலுமே அது எப்படி போகிறது நமக்கு தெரியும் இல்லைங்களா? பட் இங்கே என்ன சொல்லிட்டான், ஏ ஒரு நாள் வேலையை பார்க்குறாரு, பி ஒரு நாள் வேலையை பார்க்குறாருன்னு சொல்லிட்டான். ஸோ இந்த மாதிரி சொல்லும் போது அது எப்படி போடுறது?
அப்படின்னும் போது நம்ம யோசிக்க வேண்டியது என்னென்னா, அவங்க கொடுத்துருக்கூடிய நாட்கள் இருக்குல்ல, அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ ஏ வந்து 11 நாள், பி வந்து 12 நாட்கள்னு கொடுத்துருக்காங்கல்ல, அந்த நாட்கள் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். சரிங்களா? ரைட். ஸோ இது எப்படின்னா, ஏ ஒரு நாள் ஒரு வேலையை பார்த்துருப்பாரு, பி ஒரு நாள் ஒரு வேலையை பார்த்துருப்பாரு. திரும்ப ஏ பார்ப்பார், திரும்ப பி பார்ப்பார், திரும்ப ஏ பார்ப்பார், திரும்ப பி பார்ப்பார். 1 2 3 4 5. Okay, right. So இத்தனை ஏபி எதுக்காக போட்டிருக்கேன்னு சொல்லிடுறேன். ஸோ கடைசியாக, சரியா, யார் வந்து கம்மி நாட்கள் வேலையை பார்த்துருக்கான்னு பாருங்கள். பி தான் 12 நாட்கள் கம்மியாக இருக்குது, ஏ வந்து 16 அதிகமாக இருக்குது. ஸோ பியோட 12 எடுத்துக்கோங்க. சரியா? ஸோ 12 நாட்கள் போடுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. ஓகேங்களா? அப்போ ஏ ஒரு நாள் பார்த்துருந்தா பி ஒரு நாள் பார்ப்பார். கரெக்டுங்களா? அப்போது நமக்கு எத்தனை ஜோடி இருக்குன்னு பார்க்கணும். ஜோடினா ஏவும் பி, ஏ பி. சரிங்களா? ஸோ எத்தனை ஜோடி இருக்குன்னு பார்க்கணும். 1 2 3 4 5 6. 1 2 3 4 5 6. ஸோ நமக்கு எத்தனை ஜோடிங்க இருக்குது? 6 ஜோடி இருக்குது. சரியா? அப்போ 12 நாட்கள் போட்டோன்னா எனக்கு 6 ஜோடி வருது. ஸோ அந்த 6 ஜோடியை முதல்ல நம்ம எடுத்துக்கணும். ஓகேங்களா? எடுத்து நம்ம எழுதிக்கணும். ஓகேங்களா? 6 ஜோடி. ஸோ இந்த 6 ஜோடி எப்படி வந்துச்சு? இந்த 6 கூட நீங்கள் 2ஆல் பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு 12 வரும். சரியா? அதை நான் பின்னாடி எப்படி போகிறதுன்னு நான் போடுறேன். சரிங்களா? ஸோ முதல்ல இந்த 6 ஜோடி நாங்கள் போட்டிருக்கல, அதை நம்ம எழுதுவோம் முதல்ல. ஸோ 6 ஜோடி இருக்குது. ஓகேங்களா? ரைட். ஸோ உங்களுடைய அந்த வேலை எவ்வளோ, நம்ம அந்த வேலை எவ்வளோ கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம்? நம்ம 7/48 கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். ஸோ அந்த 7/48 அங்கே போட்டுக்கலாம். ஸோ 7/48 பெருக்கல் 6 ஜோடி. ஓகேங்களா? இப்போ இதுவரையும் புரிஞ்சிச்சா எப்படி இந்த 6 ஜோடி வந்துச்சுன்னு புரிஞ்சுதா? ஓகே, இதுவரையும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதை வந்து நீங்கள் கழிங்க. ஸோ இதெல்லாம் கேன்சல் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கிடைக்குன்னா 7/8ன்னு கிடைக்கணும். சரியா? 7/8. ரைட். ஸோ இதுவரையும் நமக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம அடுத்து கண்டுபிடிக்க வேண்டியது என்னென்னா, English இல் வந்து ரிமைனிங் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க, Tamil இல் மீதமுள்ள வேலை. ஓகேங்களா? மீதமுள்ள வேலை அப்படின்னு போட்டுக்கோங்க. முழுமையாக எழுதிக்கோங்க. மீதமுள்ள வேலை. எப்பயுமே மீதி வேலையை நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்னா 1ஆல் கழிக்கணும். நமக்கு எதுவுமே இல்லைன்னா 1ஆல் கழிப்போம். ஸோ இந்த 1 இந்த 7/8 கூட நீங்கள் கழிக்கணும். கழிச்சிங்கன்னா உங்களுக்கு 1/8 அப்படின்னு கிடைக்கும். சரிங்களா? ரைட். ஸோ இது வரையும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீதமுள்ள வேலையை எப்பயுமே 1ஆல் தான், எப்பயுமே 1ஆல் தான் கழிக்கணும். சரி, இல்லைன்னா. சரிங்களா? ரைட்.
அடுத்து இப்போ நம்ம பிஏ வச்சு தான் கண்டுபிடிச்சிருக்கோம். 12 நாட்கள் வச்சு 12 போட்டு அப்போது 6 ஜோடி வருது. அந்த 6 ஜோடி வச்சு தான் நம்ம இந்த 7/48 வச்சு நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம், மீதமுள்ள வேலையை வந்து கண்டுபிடிச்சிருக்கோம் 1/8ன்னு சொல்லிட்டு. இது வரையும் எல்லாருக்கும் புரிஞ்சுதில்ல? ரைட். அதுக்கு அடுத்து 12 நாட்கள் கழித்து என்னங்க வரும்? 12க்கு அப்புறம் என்னங்க வரும்? 13 வரும். அப்போது 13ஆம் நாள், சரிங்களா? 13 நாள் என்ன வரும்னு பார்க்கலாம். ஸோ இந்த 6 கூட 12 பெருக்கினீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோங்க வருது? 13 வருமா? அப்போது 13வது நாள், 13ஆம் நாள் யாருங்க இருப்பா? ஏ இருப்பா. ஏன் 13 நாள் ஏ வராரு? ஏன்னா பி வந்து 12 நாளில் வேலையை பார்க்குறாரு. சரியா? அங்கே 12 நாள் வேலையை பார்க்குறாரு. பிக்கு அப்புறம் யார் வருவா? ஏ வருவா. அந்த ஏ தான் அங்கே போட்டிருக்கேன். புரிஞ்சுதா? அப்போது இது புரிஞ்சுது இல்லைங்களா? ரைட். அடுத்து இந்த பியோடைய வேலை, சரிங்களா? இந்த பியோடைய, சரி, இந்த ஏவோடைய ஒரு நாள் வேலை எவ்வளோ? ஏவோட ஒரு நாள் வேலை எவ்வளோ? 16 இல்லைங்களா? ஸோ நம்ம என்ன பண்ணோம், 1/16 அப்படின்னு போட்டுக்கணும். சரிங்களா? ஸோ 1/16. ரைட். ஸோ இப்போ இதுக்கு மீதமுள்ள வேலையை கண்டுபிடிக்கணும். இதுக்கு மீதமுள்ள வேலையை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். ரைட். ஸோ இங்கேயும் நம்ம 1 நாள் கழிக்கணுமா அப்படின்னா இல்லை. ஆல்ரெடி நம்ம 12வது நாளில் கண்டுபிடிச்சிருக்கோம்ல மீதம் இருக்கக்கூடிய வேலை 1/8, அது 16 நாளுக்கு வரும். சரியா? அந்த 1/8ஐயும் கழித்தால் இந்த 1/16ஐயும் போட்டுக்கணும். ஏன் இந்த 12 நாள் கண்டுபிடிச்ச மீதமுள்ள வேலையை நான் போடுறேன்? சிம்பிளாக நம்ம ஒன்று சொல்லலாமா? இப்போ நீங்கள் தான் ஏ, ஓகேங்களா? நான் தான் பி. நான் வந்து இன்றைக்கி ஒரு வேலை, அதாவது 12 நாளில் நான் ஒரு வேலையை பார்க்குறேன். பார்த்துட்டு மீதி வந்து எனக்கு 1/8 வேலை வந்து மீதம் இருக்குது. சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு 8, எது சொல்லலாம், ஒரு 8 பேனா செய்யணும். சரிங்களா? ஸோ 8 பேனா வந்து செய்யறதுக்கு எனக்கு மீதி வந்து நான் விட்டுட்டு போயிட்டேன். அப்போ அந்த மீதி இருக்கிற 8 பேனா யார் செய்வா? அடுத்த நாள் வரக்கூடிய ஏ ஆகிய நீங்கள் தான் செய்வீங்க இல்லைங்களா? அதனால தான் என்ன பண்ணியிருக்கேன், இந்த 1/8 நான் கழிச்சிருக்கேன். இப்போ புரிஞ்சிச்சா? மீதம் இருக்கக்கூடிய வேலை என்னது? பி விட்டுட்டு போன வேலை, அது யார் பண்ணுவா? ஏ பண்ணுவா. திரும்ப ஏ மீதம் இருக்கிற வேலை ஏ கிட்ட இருக்கும்போது அது யார் பண்ணுவா? திரும்ப பி பண்ணுவாங்க. இந்த மாதிரி அந்த ப்ராசஸ் வந்து போயிட்டே இருக்கும். இப்போ புரிஞ்சுதுங்களா ஏன் மீதமுள்ள வேலையை கண்டுபிடிக்கணுன்ட்டு? ரைட். ஸோ 1/8, 1/16. ஸோ இந்த 8க்கும் 16க்கும் நீங்கள் மீசியமாக கண்டுபிடிக்கணும். ஏன்னா எப்பவுமே பின்னத்தில் இருக்கக்கூடிய எண்கள் கீழே இருக்கக்கூடிய எண்கள் வித்தியாசமாக இருந்தால் அது மீசியமாக கண்டுபிடிப்போம். கண்டுபிடிச்சி போட்டிங்கன்னா உங்களுக்கு 1/16ன்னு வரும். இந்த மீசியமாக கண்டுபிடிக்கிறது ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன் பின்னத்தில் எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு. சரிங்களா? ஸோ அதை வந்து நீங்கள் போடுங்க. எப்படி கண்டுபிடிப்போம்னா 8க்கு 16க்கும் மீசியமாக கண்டுபிடிப்போம். கண்டுபிடிக்கும்போது உங்களுக்கு 16 வரும். அப்புறம் 8 கூடி எந்த எண்ணாலும் பெருக்குனா எனக்கு 16 வரும்னு பார்ப்போம். 8 2 16. ஸோ 2 மேலே போட்டுப்போம். 16 1 16. ஸோ 1 மேலே போட்டுப்போம். 2ல் 1 போச்சுன்னா 1, மீசிமோட மதிப்பு 16. ஸோ 1/16. ஓகேங்களா? இது நம்ம ஆல்ரெடி தெரியுன்றதுனால டக்குன்னு போட்டுக்கிட்டேன். ஏன்னா இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு திரும்ப ஒரு 5 நிமிஷம் செலவாகும். சரியா? நான் அப்படியே அடுத்து போயிடுறேன்.
இப்போ ஏவோடைய மீதம் இருக்கிற வேலை, பி வந்து அவர் வேலையை முடிச்சுட்டு மீதி வந்து 1/8 வேலையை வந்து ஏக்கு விட்டுட்டு போயிட்டாரு. ஏ வந்து 1/16 வேலையை மீதி இருக்கிற வேலையை யாருக்கு விட்டு போவா? அடுத்து பிக்கு வந்து விட்டுட்டு போவார் இல்லைங்களா? ஸோ பி. அப்போ ஏ வந்து 13 நாள் வேலை பார்த்தாருன்னா பி எத்தனை நாள் வேலை பார்ப்பார்? 14வது நாள் வேலை பார்ப்பார். சரியா? 14வது நாள். நம்ம 2 நாட்கள் கண்டுபிடிச்சா போதும், அது ஏன்னு சொல்கிறேன். சரியா? ரைட். இப்போ ஈக்குவல் டு ஏ கண்டுபிடிச்ச மீதமுள்ள வேலை 1/16 அப்படியே இருக்கட்டும். பி வந்து என்ன கொடுத்துருக்காங்க கேள்வியில்? 12ன்னு கொடுத்துருக்கேனா? ஸோ 1/12. ஓகேங்களா? ரைட். ஸோ ஏ கண்டுபிடிச்சா ஏவோட மீதமுள்ள வேலை எவ்வளோ? 1/16. ஸோ அந்த 1/16 நாங்கள் போட்டுக்கலாம். ரைட். ஸோ இந்த 1/16 வேலையை யார் பண்ணுவாங்க அப்படின்னா பி பண்ணுவார். சரிங்களா? அப்போது பியோடைய நாட்கள் எவ்வளோ? 12 நாட்கள் பெருக்கல் 1/16. அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோங்க வரும்? 3/4 வரும். சரிங்களா? ஸோ இந்த 3/4 வச்சுக்கலாம். ரைட். இவ்வளோ தான். நம்ம ஒன்று தான் கண்டுபிடிக்கணும். ஏன் இந்த 13 14 மட்டும் கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா நம்ம கேள்வியில் 12 நாட்கள் 16 நாட்கள் அது மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அதனால் அது மட்டும் வச்சு நம்ம கண்டுபிடிச்சி வச்சுக்கிறோம். சரிங்களா? ஸோ இதுவரை எல்லாருக்கும் ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? புரியலனா திரும்ப இன்னொரு முறை ஃபஸ்ட்லேருந்து பாருங்கள், பொறுமையாக பாருங்கள். சரியா? ரைட். ஸோ அடுத்து நம்ம பண்ண வேண்டியது மொத்தம் எத்தனை நாட்கள் வேலை வந்து ரெண்டு பேரும் செய்யறதுக்கு எத்தனை நாட்கள் வந்து எடுத்துக்கிச்சு அப்படின்னு பார்க்கணும். சரியா? மொத்தம் நாட்கள், வேலை செய்ய ஆகக்கூடிய மொத்த நாட்கள் அப்படின்னு கூட எழுதிக்கோங்க. ஓகேங்களா? ரைட். எத்தனை நாட்கள் ஆயிருக்கும் அப்படின்னா ஏ வந்து எத்தனை நாள் வேலையை பார்த்தாரு? 13 நாள் வேலையை பார்த்தாரு. ஸோ அந்த 13. ஏவோடைய மீதம் இருக்கிற வேலையை யார் வந்து பார்த்தா? பி வந்து பார்த்தா. அப்படி மீதி இருக்கிற வேலையை பி எவ்வளோ பார்த்தாரு? 3/4 பார்த்தாரு. ஸோ 3/4, 13 3/4 தான் நமக்கான ஆன்சர். இது எப்படி போட்டிருக்கேன்னு உங்களுக்கு திரும்ப சொல்கிறேன். ஏ வந்து 13 நாள் ஒரு வேலையை பார்த்து பிக்காக 1/16 வேலையை விட்டுட்டு போனார். சரிங்களா? அந்த வேலையையும் பியோட வேலையும் சேர்த்து பி வந்து 3/4 வேலையை வந்து விட்டுருக்காரு அடுத்து வரக்கூடியவருக்கு. சரிங்களா? ஸோ அந்த 3/4 ஏ வந்து 13 நாள் வேலை பார்த்தால அந்த 13 நான் போட்டு மொத்த நாட்கள் ஆகக்கூடிய நாட்கள் எவ்வளோ அப்படின்னா 13 3/4. இது கண்டிப்பாக வந்து புரிஞ்சும் புரியாத மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? ஸோ நீங்கள் நல்லா தெளிவாக இன்னொரு முறை பார்த்தீங்க அப்படின்னா புரிஞ்சிடும். சிம்பிள் தான். சரிங்களா? ஸோ நமக்கு ஆப்ஷனில் இருக்கும் பாருங்கள்.
13 3/4 நாட்கள். ஓகேங்களா? ரைட். ஸோ இந்த சம்மில் யாருக்கா டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வகுப்பில் நம்ம பார்த்த வரையும் இந்த எல்லா கணக்குகளும் உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். ஸோ யாருக்கா டவுட் இருக்குது என்கிட்ட கேட்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோடய What's app Channel, டெலகிராம் குரூப்போட லிங்க்லாம் கொடுத்துருக்கேன். ஸோ அங்கே போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. அங்கே வந்து நம்ம டெய்லியும் போடக்கூடிய கிளாஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே அங்கே நம்ம போஸ்ட் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் அங்கே வந்து கேட்கவும் முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் ஃபியூச்சரில் இருக்கிற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. So thank you for வாட்சிங் this video. This is kalairaj signing off. இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you. நன்றி, வணக்கம்.